இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்று செவ்வாய்க்கிழமை. இன்றைய நாள் இனிய நாளாக, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக அமையட்டும். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். உங்களுக்காக உங்களோடு இணைந்து நானும் ஜெபிக்கின்றேன். பிரியமான சகோதர சகோதரிகளே, ஒரு முறை ஆமையும் நத்தையும் பேசிக்கொண்டனவாம். நத்தை கூறியது ஆமையை பார்த்து, கடவுள் நமக்கு துரோகம் இழைத்து விட்டார். ஏனென்றால் எல்லா விலங்குகளும் வேகமாக ஓடக்கூடிய வல்லமை பெற்றிருக்கின்றன. ஆனால் நாம் நம்முடைய இனம் மட்டும் ஊர்ந்து செல்லக்கூடிய நிலையாக இருக்கின்றது என்று நத்தை ஆமையை பார்த்து புலம்ப ஆரம்பித்தது. அந்த வழியாக வந்த முயலை பார்த்து இருவரும் இணைந்து கேட்டார்களாம், இது நியாயமா? கடவுள் எங்களுடைய இனத்தை மட்டும் மெதுவாக செல்ல படைத்திருக்கின்றார், நீங்களாம் வேகமாக ஓடுகிறீர்களே, இது நியாயமா என்றெல்லாம் பேச முயல் அத்தனையும் கேட்டுவிட்டு கூறியதாம், இதோ கடவுள் உங்களை படைத்திருக்கின்றார், அந்த காரணம் எனக்கு தெரியும். ஏனென்றால் உங்கள் மேல் இருக்கக்கூடிய சுமைதான் அத்தனைக்கும் காரணம். அந்த சுமையை இறக்கி வைத்தால் நீங்கள் வேகமாக ஓட முடியும் என்று கூறியதாம். பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளுடைய நற்செய்தியில ஆண்டவர் அதைத்தான் கூறுகின்றார். பணக்காரர் ஒருபோதும் விண்ணரசில் புக முடியாது. மீண்டுமாக கூறுகிறார், பணக்காரர் விண்ணரசில் புக முடியாது. ஊசியின் காதில் ஒட்டகம் நுழைந்தாலும் பணக்காரருக்கு விண்ணரசில் இடமில்லை என்று கூறுகிறார். பிரியமான சகோதர சகோதரிகளே, நிறைய நேரங்களில் பணமும் பொருளும் அதிகாரமும் வசதி வாய்ப்பும் தான் எனக்கு நிலையானது, நிறைவானது, உண்மையானது, மதிப்புள்ளது, அதுதான் என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கின்றது என்றெல்லாம் கூட கூறினாலும் இவை அத்தனையும் தவிர்க்க வேண்டும். ஆகையால் தான் பேதுரு ஆண்டவரிடம் கேட்கின்றார், ஆண்டவரே, உன் பொருட்டு அத்தனை நாங்கள் துறந்து வந்திருக்கின்றோமே, எங்களுக்கு என்ன கிடைக்கும் என்று கேட்கின்றார். ஆண்டவர், உங்களை 100 மடங்கு உங்களுக்கு கொடுத்து ஆசீர்வதிப்பேன், என்னுடைய விண்ணகத்தில் நீங்கள் அரியணையில் அமர்ந்திருப்பீர்கள் என்று கூறுகிறார். ஆகையால் முதலானவர் கடைசியானவராகவும் கடைசியானவர் முதன்மையானவராகவும் இருக்க கடவுது என்று ஆண்டவர் கூறுகிறார். இந்த அருமையான வார்த்தை யாரெல்லாம் இன்னும் கஷ்டத்துல, நஷ்டத்துல, பிரச்சனையில, வேதனையில மனம் உடைந்து போய் தனிமையில என்னை யாரும் கண்டுகொள்வதில்லை, பார்ப்பதில்லை, என்னுடைய பணத்தை மட்டும் பார்க்கிறார்கள், என்னுடைய பொருளை மட்டும் பார்க்கிறார்கள், செல்வத்தை மட்டும் பார்க்கிறார்கள், என்னுடைய நகையை மட்டும் பார்க்கிறார்கள். என்னை ஒரு மனிதனாக மனுஷியாக அவர்கள் பாவிப்பதில்லை. என்னுடைய பிள்ளைகளாக இருக்கட்டும், பேர குழந்தைகளாக இருக்கட்டும், கணவனாக இருக்கட்டும், மனைவியாக இருக்கட்டும், என்னுடைய பென்ஷனை பார்க்கிறாங்க, என்னுடைய சம்பளத்தை பார்க்கிறாங்க. ஆனா என்னை ஒரு பொருட்டாக, ஒரு அன்பு நிறைந்த கணவனாக, மனைவியாக, பிள்ளைகளாக, பேர குழந்தைகளாக, பெற்றோராக, தாத்தா பாட்டியாக பார்க்க மாட்டேங்கிறாங்களே என்ற வருத்தத்தோடு இருக்கக்கூடிய அத்தனை நபரையும் ஆண்டவர் இந்த நாளிலே கூறுகிறார், விண்ணரசில் உங்களுக்கு நிச்சயமாக இடம் உண்டு. ஏனென்றால் நீங்கள் அந்த அளவுக்கு அத்தனையும் பிறருக்காக இழந்து வாழ்கின்ற போது பண ஆசை, பொருளாசை, செல்வாசை இல்லாத மக்களாக நீங்கள் வாழ்கின்ற போது என் பொருட்டு நீங்கள் அத்தனை இழந்து வந்தீர்கள் என்றால் நீங்கள் மறு உலகத்தில் விண்ணகத்தில் உங்களுக்கு அரியணையில் இடம் கிடைக்கும் என்று கூறுகிறார். பிரியமான சகோதர சொல்லே, இந்த நாளுடைய நற்செய்தியில ஆண்டவர் பணக்காரர்களுக்கு எதிராக அவர் தீர்ப்பிடுகிறார் என்பது அர்த்தம் அல்ல. அவர் இந்த பணக்கார குணநலங்களை கொண்டவர்கள், இந்த பணக்காரர்களை போல உயர்ந்த நிலையில் மற்றவர்களை மதிக்காத, அல்லது மற்றவர்களை இன்னும் அடிமைத்தனத்துல, அல்லது மற்றவர்களுக்கு உரிமை கொடுக்காமல், அல்லது மற்றவர்களுடைய உரிமைகளையும் மற்றவருடைய சலுகைகளையும் பறித்து வாழக்கூடிய நபர்களை பார்த்து ஆண்டவர் இந்த நாளில் ஆண்டவர் அறிவுறுத்துகிறார், பணக்காரர்களே, செல்வந்தர்களே, உங்களுக்கு ஐயோ கேடு. நீங்கள் விண்ணரசில் புக வேண்டும் என்றால் நீங்கள் தாழ்ச்சியோடு பணிவோடு கடைசியானோரை நீங்கள் உயர்த்துகின்ற போது, கடைசியானோருக்கு நீங்கள் உதவி செய்கின்ற போது, கடைசி சின்ன சிறியோருக்கு உதவி செய்கின்ற போதெல்லாம் எனக்கே செய்தீர்கள் என்று கூறுகிறார். பிரியமான சகோதர சொல்லே, இந்த அருமையான நாளில் நம்மிடம் பெரிய பணம் இல்லை, ஆனா மனசு இருக்குதே. ஆண்டவர் நிறைய நேரங்கள்ல எண்ணிக்கையை பார்ப்பதில்லை, அவர் நம்முடைய எண்ணங்களை பார்க்கின்றார். உயர்ந்தோர், தாழ்ந்தோர், படித்தோர், படிக்காதவர், ஏழை, பணக்காரர், இல்லாதவர், இருக்கின்றவர், உயர்ந்தோர், தாழ்ந்தோர் என்றெல்லாம் ஆண்டவர் பார்ப்பதில்லை. அவர் பார்ப்பதெல்லாம் நல்ல மனசை பார்க்கின்றார். பிரியமான சகோதர சொல்லி, இன்று ராயப்பரை போல ஆண்டவரே, உமக்காக நான் எனக்கு பிடித்தமான இந்த காரியத்திலிருந்து, எனக்கு பிடித்தமான இந்த பொருளிலிருந்து, எனக்கு பிடித்தமான இந்த ஆசைகளிலிருந்து, எனக்கு பிடித்தமான இந்த நிகழ்விலிருந்து, எனக்கு பிடித்தமான இந்த நபர்களிடமிருந்து நான் உனக்காக தியாகம் பண்ணியிருக்கிறேன், அர்ப்பணம் பண்ணியிருக்கின்றேன், நான் விட்டு உம்மை மட்டும் பின்பற்றுகிறேன், எனக்குரிய பேர்பலன்களையும் ஆசீர்வாதங்களையும் தாரும் என்று ராயப்பர் கேட்டதை போல இந்த நாளில் நாமும் கேட்போம். இணைந்து ஜெபிப்போமா? பரலோக தந்தையே இறைவா, இந்த அருமையான இனிமையான நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிற தகப்பனே, அப்பா, பணக்காரருக்கு விண்ணகத்தில் இடமில்லை என்று நீர் கூறியிருக்கிறப்பா. எங்கள்கிட்ட பணம் இல்லை, ஆனா எங்கள்கிட்ட வரட்டு கௌரவம், கோபம், எரிச்சல், காழ்ப்புணர்ச்சி, பழி வாங்கக்கூடிய எண்ணம், மூட பழக்க வழக்கங்கள், அல்லது மற்றவர்களை பாவத்தில் இட்டு செல்வது, அல்லது மற்றவர்களை அடிமைப்படுத்துவது, வார்த்தையால் மற்றவர்களை கொல்லுவது, அல்லது செயலால் மற்றவர்களை புண்படுத்துவது, காயப்படுத்துவது, இப்படிப்பட்ட செயல்களை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். ஆண்டவரே, எங்களை மன்னியும் ஐயா. வருகின்ற நாட்களில் நாங்கள் ராயப்பரை போல எல்லா குணங்களையும் செல்வத்தையும் பணத்தையும் அத்தனையும் உமக்காக நாங்கள் பற்றி கொள்ளாமல் துறந்தவர்களாக வாழக்கூடிய வல்லமையும் பாக்கியத்தையும் கொடுத்து ஆசீர்வாதத்தால் நிரப்பும்படி இந்த நாளில் இருக்கக்கூடிய புனிதர்கள், புனித வண்ணத்தை சின்னப்பர், புனித பதுவை அந்தோணியார், புனித செபஸ்தியார், புனித சந்தியாகப்பர், அத்தனை புனிதர்களும் எங்களுக்காக பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இவருடைய பரிந்துரையெல்லாம் கேட்டு எங்களையும் குடும்பத்தாரை, பிள்ளைகளையும் பெற்றோரையும் படிக்கக்கூடிய எங்கள் வீட்டு பிள்ளைகளையும் தொடர்ந்து ஆசீர்வாதத்தால் நிரப்பும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.